Dinamalar வாசகர்களுக்கு வணக்கம். நான் தான் வந்து உங்கள் அம்முனி அமுதா.
நான் பேசுனுக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் இருக்கீங்களா?
அத கேட்க நீ யாருடா?
நீ ரோட்ல தான் நிக்க போற, உனக்கு நல்லா வேணும்.
என் பேர் செம்மலர் அன்னம். நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வந்து கோயம்புத்தூர் தான். அது சொல்லிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து நடிப்பு ரொம்ப பிடிக்கும். நடிப்பு மட்டும் இல்லை, நடனம், நிறைய ட்ராயிங் பண்ணுவேன். ஸோ கலை சார்ந்த துறையில் எனக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் சின்ன வயசுலேருந்தே இருந்தது. ஸோ அதனால் விஷுவல் கம்யூனிகேஷன் படித்தேன். படிக்கும்போதே நிறையா குறும்படங்களெல்லாம் நிறைய இயக்குனேன். வீதி நாடகங்களில் தான் வந்து என்னோடய நடிப்பு பயணம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இங்கே கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட எல்லா கல்லூரி, ஸ்கூல் எல்லாத்துலேயுமே வந்து நான் வீதி நாடகம் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா நான் சென்னையில் போய் 2 இயர்ஸ் ஆச்சு. ஸோ சினிமாவில் வந்து நடிப்பில் கால் பதிக்கணும் அப்படிங்கிறது என்னோட மிகப்பெரிய ஆம்பிஷனாக இருந்தது. என்னோடய ஃபஸ்ட்டு ஃபிலிம் வந்துட்டு அம்மணி. நான் அம்மணி போகிறதுக்கு முன்னாடி ஸ்டானிஸ்லாஸ்கி ஆக்டிங் ஸ்கூலில் வந்து முறையாக நடிப்பு கற்றுக்கிட்டேன். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அம்மணியில் வந்து அமுதா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ரோல் பண்ணேன். அதில் வந்து நிறையா பேர் வந்து இம்ப்ரெஸ் ஆனாங்க, அந்த கேரக்டராகவே வாழ்ந்தேன்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு படத்துலேயே மிகப்பெரிய அங்கீகாரம் கிடச்சிருக்கு.
நீ ரோட்ல தான் நிக்க போற, உனக்கு நல்லா வேணும்.
அதனால் அதோட என்ன சொல்கிறது, என் மேலே வச்சுருக்க நம்பிக்கை வந்து இன்னும் நிறைய காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் நடிப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அது ஒரு கடல் மாதிரி, நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஸோ கடைசி வரைக்கும் நடிக்கணும். சினிமா அப்படிங்கிற கட்டுப்பாட்டில் மட்டும் இல்லாமல் எல்லாத்துலேயுமே வீதி நாடகம், மேடை நாடகம், சினிமா, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே என்னோட நடிப்பு திறமை கொண்டு போகணும்னு நான் ஆசைப்பட்றேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். டைரக்ஷனில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ எனக்கு எப்போ கான்ஃபிடென்ட் வருதோ அப்போ டைரக்ஷனும் பண்ணுவேன். கேரக்டர் ரோல் அம்மனியில் வந்து எனக்கு கேரக்டர் ரோல் தான் கொடுத்தாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு சேலஞ்சிங்காக பண்ணுறது பிடிக்கும். நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே போய் நடிக்கிறதுக்கு வித்தியாசமாக நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு. ஸோ அப்போ நான் 25 வயசு, ஆனால் படத்தில் எனக்கு 35 வயசு கேரக்டர் கொடுத்தாங்க. ஸோ அதனால எனக்கு நான் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஆர்வமாக அதை எடுத்து அதுக்காக ஒர்க் அவுட் பண்ணி நான் பண்ணேன். அவுட்புட்டும் நிறைய பேர் பார்க்கறக்கு ரெண்டு குழந்தைக்கு அம்மா மாதிரி தான் இருந்தீங்க, எங்களுக்கு வந்து பார்க்கும்போது சின்ன பொண்ணாவே தெரிலன்னு சொன்னாங்க. ஸோ அதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். நல்லவ மாதிரி நடிச்சு என்னை ஏமாத்திட்டீல்ல, ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு நான் எங்க போவேன்? நான் என்ன பண்றது, என் புருஷன் சரியில்லை, எல்லாருமா சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்கல்ல. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான ரோல்ஸ் நிறையா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். அந்த விதத்தில் ஃபஸ்ட்டு ஃபிலிம்லேயே எனக்கு இந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங்கான ரோல் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அம்மணி படத்தோட இயக்குனர் லட்சுமி ராமகிருஷ்ணன் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். முதல் படத்தில் பெண் இயக்குனரோட படத்தில் நான் அறிமுகமாகிறதுல ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. இன்னொன்று, ஸ்பாட்டில் மேடம் வேலை செய்கிறது, அவங்க நடிச்சுக்கிட்டே டைரக்ஷன் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து ரொம்ப ஈஸியாக சிரிச்சுக்கிட்டே ரொம்ப அழகாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் நிறையா வந்து ஆண் இயக்குனர்களோட நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு எந்த ஒரு வேறுபாடுமே தெரியல, எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி திறமை தான், ஒரே மாதிரியான தைரியங்கள் தான். ஸோ பார்க்குற பார்வையில் தான் வந்து இருக்குது. இன்னுமே வந்துட்டு நிறைய பேர்த்துக்கிட்ட பெண் இயக்குனர் என்ன பண்ணிடுவாங்க, அவங்க படத்தில் என்ன அப்படி வித்தியாசமாக காமிச்சிட போகிறாங்க அப்படிங்கிற பார்வை வந்து இன்னும் இருக்குது. ஸோ அதெல்லாம் மாறணும். அம்மணி படம் பார்த்துட்டு நிறைய பேர் பெண் இயக்குனர் என்ன பண்ணிட போகிறாங்க தான் வந்து பார்த்தோம். ஆனால் பார்த்ததுக்கு அப்புறமா எப்படி இதெல்லாம் அவங்களால எடுக்க முடிஞ்சுது அப்படின்னு வியப்பாக இருந்ததுன்னு சொன்னாங்க. அதுவே மிகப்பெரிய வெற்றி தான்.
உனக்கு நான், எனக்கு நீ. இருக்கிற வரை சந்தோஷமா இருந்துட்டு போவோம்.
என் சாவு எப்படி இருக்கும் தெரியுமா?
அம்மணி படத்தில் வந்து நான் கேரக்டர் ஆர்டிஸ்டாக என்ட்ரி ஆனேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மருதம் அப்படிங்கிற படத்தில் கதாநாயகியாக வந்து நான் அறிமுகம் ஆயிருக்கேன். அது வந்து முழுக்க முழுக்க விவசாயிகள் பற்றின படம். அந்த படங்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் எங்களை மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் விரும்புகிற ஒரு விஷயம் அதுதான், மக்கள் வந்து என்னை எந்த ஒரு விதத்துலையும் பிரித்து பார்க்கக்கூடாது, மக்களோட மக்களாக வந்து என்னை அவங்க ஃபீல் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி கதாபாத்திரங்கள் நிறையா பண்ணணும். அம்மணி படத்தில் ஒவ்வொரு நாளுமே எனக்கு ஷூட்டிங் விட்டு வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா, ஒவ்வொரு நாளுமே எனக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அங்கே நான் டைரக்டர் மட்டும் லட்சுமி ராமகிருஷ்ணன் மட்டும் கிடையாது, சுற்றி இருக்கிற கேமராமேன் ஆகட்டும், அசிஸ்டன்ட் கேமராமேன் ஆகட்டும், அங்கே வர மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், எல்லாருமே வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா பண்ணீங்க, இந்த சீன் நல்லா பண்ணீங்க, இந்த ரியாக்ஷன் நல்லா பண்ணீங்க, ஸோ நீங்கள் நல்ல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக நீங்கள் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்பாட்லேயே வந்து நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஸ்பெசிஃபிக்காக சீன் சொல்லணுன்னா கிளைமேக்ஸில் எல்லாருமே சண்டை போகிற ஒரு சீன் இருக்கும். அந்த சீன் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சது. ஸோ ரொம்ப எமோஷனாக பேசுகிற ஒரு சீன். ஸோ அதை கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டினாங்க.
ஏய், என்ன பிச்சை போடுறியா? சரி, நான் போறேன், முத்து இருக்கிற வீட்டுக்கு போறேன். ஆனா ஒண்ணு, நீ மட்டும் என் வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க கூடாது சொல்லிட்ட.
நடிப்பில் பார்த்தீங்கன்னா எனக்கு நந்திதா தாஸ், சாபனாஸ்மி, சுமிதா பட்டேல், மனோரமா, ஆச்சி மனோரமா, இவங்கள மாதிரியா வரணும்னு ஆசை. செம்மலர் அண்ணாம் அப்படிங்கிறவங்களால எப்படிப்பட்ட கேரக்டரும் பண்ண முடியும் அப்படின்னு எல்லாத்தோடைய மனசுலேயும் பதியணும். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து ரொம்ப ரொம்ப கம்மியான படங்கள் தான் வந்து எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. ஸோ அந்த வரிசையில் என்னோட படங்கள் வரணும், அது மாதிரியான தரமான படங்கள் எடுக்கணும், விளிம்பு நிலை மக்களை குறித்தது என்னோட படம் இருக்கணும், அதை ரொம்ப யதார்த்தமாக பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. அதை கண்டிப்பாக பண்ணுவேன்.